முப்பத்தி மூணு வயது வரலும் தான் அவர் உயிரோடு இருந்திருக்கார். அந்த அதிசயங்கள் நிகழ்த்தினதுனால தான் மக்கள் அவர் பின்னாடி அப்படி போனாங்க. இன்றைக்கு நம்பர் ஒன்று மதமாக மாறுறதுக்கு காரணம் இந்த அதிசயங்கள் நடந்ததுனால தான். பைபிள்லாம் ப ப உலகம் முழுவதும் பரவனத்துக்கு பிறகு தான் அவர் இறக்குறாரு.
ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு ஜீசஸ் வருவார்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, எப்போ ஜீசஸ் வருவாங்க சார்?
சரி, அதாவது அவர் சிலதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி தான் திருமால் வந்து பத்து அவதாரத்தில் வந்து இன்னும் கல்கி அவதாரம் வந்து வருவார் அப்படின்றாங்க. எல்லா மதங்கள்லேயும் அது நம்பிக்கை உண்டு.
இறந்தவர் வருவார்னு கூறுவது ஒரு பகுத்தறிவு இல்லாதது தானே சார்?
அப்போ அதெல்லாம் நாங்கள் பகுத்தறிவாளர் வந்து எதையுமே நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கலையோ, நீங்கள் தான் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நம்பிக்கிட்டு போவோம். அதை நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் அதையே நம்பலையே. சிறுவையில் அறியிறவர்களும் நாங்கள் நம்புகிறோம். அதுக்கப்புறம் வர்ற வர்ற சொல்ல அதைத்தான் பெரியார் தாங்க சொன்னார். எவ்வளோ நாகரிகமாக கதையை சொல்கிறாங்க அவங்க. அந்த நாகரிகம் சனாதன மதத்தில் இல்லையே. இப்போ சனாதன மதத்தில் இருக்கிற கடவுளை பற்றி சொன்னாங்க சின்ன பசங்கக்கிட்ட சொல்ல முடியாது, வாயை திறந்து சொல்ல முடியல. அவரை கொண்டு போய் அவரை வந்து சிலுவையிலேருந்து இறக்கிடுறாங்க. அவர் சிலுவையில் இறந்து போயிடுறாரு. இறக்கிட்ட பிறகு வந்து மேரியினுடைய மடியில் கொண்டு வந்து கிடத்துறாங்க. மேரி மடியில் அவர் இறந்த உடல் இருக்குது, உடம்பெல்லாம் ஆணியில் குத்தன உடம்பு இருக்குது. அந்த மேரி மடியில் அவர் கிடப்பார், தலை தொங்கி இருக்கும். மேரி வந்து இப்படி கையை இப்படி வச்சு, அந்த சிலைக்கு பேர் பயட்டான்னு பேர். மைக்கேலாஞ்சலோ உருவாக்கின சிலை. இன்னைக்கு வரையிலும் உலகத்தினுடைய மிக அற்புதமான சிலைன்னு வந்து உலகம் முழுவதும் மொனாலிசாவுக்கும் பயட்டா சிலையை பார்க்கறதுக்கு வர்ற அந்த சுற்றுலா கூட்டத்தை நம்ம ஊருக்கு கொண்டு வர முடியும். அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள் நம்மக்கிட்ட இருக்குதுங்க.
சார், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு வந்து மூணு நாள்ல உயிர் எழுந்திருக்காரு. அப்படி உயிர் எழுந்த இயேசு எங்க போனாரு சார்? ஏன்னா எந்த ஒரு இதுலையும் குறிப்பிடப்படலையே
இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து எனக்கு நேரம் வந்துருச்சுன்னு மறைஞ்சிடுறாரு. அப்படி தான் போகிறதா முடிக்கிறாங்க.
சார். அதே மாதிரி
முப்பத்தி மூணு வயது வரலும் தான் அவர் உயிரோடு இருந்திருக்கார்.
ஓ
அந்த அதிசயங்கள் நிகழ்த்தினதுனால தான் மக்கள் அவர் பின்னாடி அப்படி போனாங்க. இன்றைக்கி நம்பர் ஒன்று மதமாக மாறுறதுக்கு காரணம் இந்த அதிசயங்கள் நடந்ததுனால தான். அதை தான் எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, அதிசயங்களை க பண்ணாமல் யாருமே வந்து கடவுளாக முடியாது. அதனால தான் நீங்கள் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடவுளாக காட்டுற அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இல்லாத சக்தியே கிடையாது. எவனா வேணா எதை வேணாலும் பண்ணிட்டு போவார். அதே மாதிரி தான். ஆனால் ராமன் அப்படி காட்டல. முழுக்க முழுக்க ஆஞ்சநேயர் இல்லைன்னா ராமன் வந்து பாவம் ஏற்கனவே நொந்து போன ஆசாமி படாத அவஸ்தைப்பட்டு போயிருப்பான். பொண்டாட்டி விட்டுவிட்டு ரா ஆஞ்சநேயர் தானே ஏயா பொண்டாட்டி இல்லாமல் இருக்குன்னு சொல்லி ஆஞ்சநேயர் தான் கவலைப்பட்டு கூப்பிட்டு வரான ஒழிய ராமர் ஒன்றும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. ஜாலியாக தான் உட்காந்துட்டு இருக்காரு. அவளும் போய் ராவணனோட ஜம்முன்னு உட்காந்துட்டார் பதினாலு வருஷம். அதுதான் ராம ராமாயணம். அவர் வந்து சாதாரண மனிதனாக தான் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ராவனுடைய அவதாரம் வந்து தற்கொலை பண்ணிட்டு தான் முடியுது. சரயு நதியில் போய் தற்கொலை பண்ணி தான் சாகுறார்.
சார், பைபிள்ல எங்குமே இயேசுவோட சிலுவையில் அறையப்பட்ட அந்த இரண்டு பேரை பத்தி குறிப்புகள் இல்லையே சார்.
எப்படி இருக்குங்க? அவர் தாங்க எழுதுறாரு.
தன்னுடைய இறப்பை பற்றி அவர் எழுதலை, எழுதுனாதான் அவர் எப்படி எழுதியிருக்க முடியும்? அது பின்னாடி வந்தவங்க தான் அதை எழுதுறாங்க. பைபிள் சொல்லும்போது உயிரோடு இருந்தார், அவ்வளோதான்.
ம்.
அவர் இற அது அவரை பைபிள்லாம் ப ப உலகம் முழுவதும் பரவணத்துக்கு பிறகு தான் அவர் இறக்குறாரு.
சார், இயேசு ரட்சிப்பார் என்றால் தன்னுடன் சேர்ந்து சிலுவையில் அறையப்பட்ட இருவரையுமே இயேசு காப்பாத்திருக்கலாமே சார்.
ஜீசஸ் தன்னை கடவுள்னு என்றைக்குமே சொல்லலை, தேவ தூதன் தான் அவர் சொல்கிறார்.
ஓ! ம்.
அவர் அது அது தேவ தூதனாக இருந்து தான் மோசஸ் அதே தான் சொல்கிறாரு. ப்ராஃபிட்ஸ் இஸ்லாம் அதுதான் சொல்லுது. நபிகள் நாயகம் வந்து தன்னை கடவுள்னு சொல்ல எல்லாம் அல்ல அல்லா, கிறிஸ்டியானிட்டியில் யெகோவா. அதனால் அவங்க அவங்க தான் கடவுள். நான் அவங்க அவங்க சொல்கிறத கேட்குறவன் தான் நான். தேவ தூதன், நான் தேவன் அல்ல, நான் கடவுள் அல்ல. அதுதான் கிறிஸ்டியானிட்டி எல்லாத்துலேயுமே. வர்த்தமான மகாவீரர் அதே தான், புத்தர் அதே தான். அவங்க யாரும் தன்னை கடவுள்னு சொல்லிக்கல.
சார், இயேசு வந்து மனிதர்னு எல்லாருக்குமே தெரியும் சார். இறந்த மனிதன் உயிர் பிழைக்க முடியுமா சார்?
அந்த காலத்தில் அந்த நம்பிக்கைகள்லாம் இருந்துருக்குதுங்க. இப்போ அறுபத்தி நாலு நாயன்மார்களை சொல்கிறீங்க, எத்தனை வகையான திருவிளையாடல் நடக்குது, அதெல்லாம் எப்படி நம்புறீங்க? அதில் என்ன வேடிக்கைன்னா அறுபத்தி நாலு நாயன்மார் அது ஏன் தமிழ்நாட்டிலே அது மதுரை பக்கத்தில் இருந்தாங்கங்கிறத கேள்வி.
ம்.
ஆழ்வார்களில் கொஞ்சம் ப ஆழ்வார்களாக பரவாயில்ல, கொஞ்சம் பேர் மெட்ராஸில் இருந்துக்கிறாங்க, மிச்செல்லாம் சவுத்தில் இருந்திருக்காங்க. பன்னெண்டு பேர்த்தில் ஒரு மூணு நாலு பேர் மெட்ராஸில் இருந்திருக்காங்க. திருமழிசை ஆழ்வார், திருவள்ளூர், இதெல்லாம் அங்கெல்லாம் ஆழ்வார்கள் இருந்திருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து தெற்கில் தான் இருந்திருக்காங்க. எல்லாமே மதுரைக்கு கீழே தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அங்கே தான் இவங்க ஆட்சி இருந்தது. சவுந்தரபாண்டியனை வந்து இந்து சமண மதத்திலேருந்து சைவனாக மாற்றுறதுக்கு பிறகு தான் இந்த கதைகள்லாம் வருது. அதனால தான் மதுரையை சுற்றி எல்லா கதைகளும் நடக்குது. பெரிய புராணமே ஏழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அதுபோல் அந்த மாதிரி ப பக்தி இலக்கியங்கிறாங்க. அதனால் இதை அந்த மாதிரி எப்படி அந்த நாயன்மார்கள் வந்து எல்லாம் ஒரே ராத்திரியில் நெல்லெல்லாம் விளைஞ்சதுங்கிற எதோ க கதையெல்லாம் சொல்கிறாங்க. அந்த அந்த அற்புதங்கள் மாதிரி, அதாவது ஒரு ஒரு சில வந்து பெரிய அற்புதமான மனிதர்கள் காட்டுறதுக்காக அவங்கள பற்றி கதைகள் சொல்லுவாங்க. அப்புறம் விக்ரமாதித்த கதைகள் வரலையா? குப்த சாம்ராஜ்யத்தை சேர்ந்த மன்னன் வந்து விக்ரமாதித்தன், அவனை பற்றி எவ்வளோ பெரிய கதைகள். வேதாளத்தை ஏறி முதுகில் வச்சுக்குவான், அவன் எந்திரிச்சு போவான் அங்கே, இதெல்லாம் அது மாதிரி ஒரு ஒரு வியப்பினால் ஏற்பட்ட கதைகள்.
சார், ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு ஜீசஸ் வருவார்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜீசஸ் is coming June அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, எப்போ ஜீசஸ் வருவாங்க சார்?
சரி, அதாவது அவர் சிலதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் திருமால் வந்து பத்து அவதாரத்தில் வந்து இன்னும் கல்கி அவதாரம் வந்து வருவார் அப்படின்றாங்க.
ம்.
எல்லா மதங்கள்லேயும் அது நம்பிக்கை உண்டு. கல்கி என்றைக்கோ ஒரு நாள் வரும் அப்படின்ற நம்பிக்கிற மாதிரி தான் அதே மாதிரி அதே தான் ஜீசஸ் என்றைக்கோ ஒரு நாள் வருவார்.
ம்.
அது என்ன மாதிரியான கண்டிஷன்லாம் அவர் சொல்லியிருக்காரோ அந்த சூழ்நிலைகள்லாம் வரும்போது ஜீசஸ் வருவார் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு.
எதிர்பார்ப்பு தான் சார். ஆனா இறந்தவர் வருவார்னு கூறுவது ஒரு பகுத்தறிவு இல்லாதது தானா சார்?
அதெல்லாம் நாங்கள் பகுத்தறிவாளர் வந்து எதையுமே நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கலையோ, நீங்கள் தான் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு நம்பிக்கிட்டு போயிருக்கோம். அதை நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
நாங்கள் அதையே நம்பலையே. சிறுவையில் அறியறவரில் நாங்கள் நம்புகிறோம். அதுக்கப்புறம் வர்ற வர்ற சொல்ல அதைத்தான் பெரியார் தாங்க சொன்னார். எவ்வளோ நாகரிகமாக கதையை சொல்கிறாங்க அவங்க. அந்த நாகரிகம் சனாதன மதத்தில் இல்லையே. அந்த நாகரிகம் அந்த அந்த இப்போ சனாதன மதத்தில் இருக்கிற கடவுளை பற்றி சொன்னாங்க சின்ன பசங்கக்கிட்ட சொல்ல முடியாது, வாயை திறந்து சொல்ல முடியலையே. திரௌபதி கதையெல்லாம் பசங்கிட்ட சொல்லலாமா? குந்திக்கு எப்படி பசங்க பிறந்தாங்கங்கிற கதையை சொல்ல முடியுமா? இப்படியெல்லாம் பேசினா உடனே கத்திக்கிட்டு வருவாங்க. கதையில் இருக்கிறத நான் சொல்கிறோம், இல்லாதையா சொல்கிறோம். அதை தான் பெரியார் சொன்னார். கதையா நாகரிகமாக சொல்லியிருந்தாக்கா யா யார் யா ஏற்றுக்க மாட்டேங்க போகிறா?
ம்.
எவ்வளோ ஆபாச குப்பைகள், எவ்வளோ ஆபாசம். அகலிக கதை, அக அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துங்கிறீங்கன்னா அந்த அம்மி எதுக்காக மிதிக்கிறீங்க? அதை என்ன கதை அது? சனாதன முறைப்படி வைதிக முறைப்படி கல்யாணம் பண்ணுற இடத்துல வந்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு பண்ணுறீங்களே, அந்த அம்மி எதுக்காக மிதிக்கிறீங்க? எவ்வளோ பச்சை ஆபாசமான கதை அது. சொல்ல முடியுமா உங்களால்? அதை சொல்லி தானே கல்யாணம் பண்ணுறீங்க. அதெல்லாம் வேணாம்னு சொல்லி தான் நாங்கள் சுயமரியாதை கல்யாணத்தை வச்சோம். வேணாடா இந்த ஆபாச குப்பையை வேணாம்னு நாங்கள். இதை சொன்னால் எங்கள் மேலே சண்டைக்கு வந்தால் என்ன அர்த்தம்? கதையை நாகரிகமாக எடுத்துக்க.
சார், மூன்று நாளுக்கு அப்புறம் இயேசு சிலுவையிலிருந்து வந்ததா சொல்றாங்க. அந்த இடத்துல ஆணியை பிடுங்கி விட்டது யார் சார்? ஆணியை பிடுங்கி இயேசுவை வெளியே அனுப்புனது.
அவரை கொண்டு போய் அவரை வந்து சிலுவையிலேருந்து இறக்கிடுறாங்க. அவர் சிலுவையில் இறந்து போயிடுறாரு. இறக்கிட்ட பிறகு வந்து மேரியினுடைய மடியில் கொண்டு வந்து கிடத்துறாங்க. மேரி மடியில் அவர் இறந்த உடல் இருக்குது, உடம்பெல்லாம் ஆணியில் குத்தன உடம்பு இருக்குது. அந்த மேரி மடியில் அவர் கிடப்பார், தலை தொங்கி இருக்கும். மேரி வந்து இப்படி கையை இப்படி வச்சு இருக்கும். அந்த சிலைக்கு பேர் பயட்டான் பேர். மைக்கேலாஞ்சலோ உருவாக்கின சிலை. இன்றைக்கு வரையிலும் உலகத்தினுடைய மிக அற்புதமான சிலைன்னு வந்து உலகம் முழுவதும் போ பா இது பண்ணிக்கிட்டு போய் பார்க்குறது. பயட்டா சிலையை பார்க்குறதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய சு சுற்றுலா இதாக அந்த சிலை இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னா வேட்டிகன் சிட்டியில் அந்த சென்ட் பீட்டர்ஸ் சர்ச்சில் இருக்குது. அதில் காட்டுவாங்க, அதில் அப்படியே இருக்கும். என்னுடைய வாழ்நாள் ஆசை அதை பார்க்கணுங்கிறது.
ம்.
போகிறதுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கு. அதை பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அந்த அந்த பயட்டாவனுடைய அந்த சிலையை மாத்திரம் ஒரு புத்தகமாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு போர்ஷனையும் எடுத்து போட்டு அந்த சிலையினுடைய அழகை காட்டும்போது இன்னொரு சிலை அது மாதிரி இன்னொருத்த இன்னொரு படைப்பு படைக்கவே முடியாது. மேரியினுடைய சோகத்தை பூரா ஒரே இந்த கையை இப்படி வச்சுருப்பாங்க மேரி. இப்போ ஐயா போயிட்டியே பார்த்து அந்த கையை பார்த்தோன்னு உங்களுக்கு உங்களுக்கு அப்படி தோ மேரி பேசுகிற மாதிரி தோணும்.
ம்.
மகனே போயிட்டியே, கையை இப்படி வச்சது அவ்வளோ உணர்ச்சி அந்த கையில் கொண்டு வந்துட்டாருங்க.
இன்னைக்கு வரலும் இது அதை அடிச்சுக்கிறதுக்கு சிலை இல்லைங்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் அதை அடிச்சு அதை விட தூக்கி அடிக்கிற சிலைகள்லாம் இருக்குது. நாம் பெருசு பண்ணலை, நாம் பெருசு பண்ணலை. மகா மாமல்லபுரத்தில் இருக்கிற அந்த அர்ஜுனன் தபஸை போய் பாருங்க. ஒவ்வொரு சிலையில் ஒவ்வொரு உருவத்திலையும் ஒரு இது இருக்கும். மகிஷாசுர மர்த்தினி இது பண்ணும்போது அந்த கண்ணில் தெரிகிற ஆக்ரோஷத்தை போய் பாருங்க, நினச்சி பார்க்க முடியாது. அதே மாதிரி கைலாசநாதர் கோயில் காஞ்சிபுரத்தில், அதில் வந்து அவங்க இது பலகை போட்டு மூடி இருப்பாங்க.
ம்.
அதை திறக்க சொல்லிட்டு ஊர்த்தவ தாண்டவன் சிவபெருமான் ஆடுவார். காலில் அந்த க க இது காதில் இது தோடு கழண்டு உளுந்துரும். அப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு அந்த தோடை எடுத்து அப்படி காதில் மாட்டுறாரு. இந்த கால் இவ்வளோ உயரத்தில் தூக்குவார். கூடவே போட்டியில் ஆடிக்கிட்டு இருந்த பார்வதி அந்த டா அந்த ஸ்டெப்பை போட மாட்டாங்க. ஏன்னா பெண்மைக்கு அது கேவலம். அந்த சிலையை வடித்து வச்சுருக்கிறான் ஒரு புடைப்பு சிற்பம். சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடி அந்த காலில் காதில் இது பண்ணிகிட்டு இருக்காரு. பார்வதி பக்கத்தில் அப்படியே, என்னால் இதை ஆட முடியும், ஆனால் நான் பெண், அது மாதிரி நான் ஆடக்கூடாது. அந்த உணர்ச்சியை அப்படியே படிச்சிருக்காங்க, அந்த முகத்தில் காட்டுறாங்க. நீங்கள் அந்த அர்ச்சகர்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க திறந்து அது வந்து ஒரு ஒரு விளக்கு அப்படியே வச்சு அப்படி கீழே இருந்து இப்படி காட்டுவாங்க. அதை அப்படியே நீங்கள் பார்க்கலாம். என்னால் ஆட முடியும், ஆனால் நான் பெண், அப்படி ஆடக்கூடாது. அந்த உணர்ச்சி அப்படியே காட்டுவாங்க.
ம்.
அதே மாதிரி தஞ்சாவூர் மியூசியத்தில் போனீங்கன்னா திரிபுரம் இழுத்த விரிசடை கடவுள் சிவபெருமானுடைய முகம் அந்த சிலை இருக்குது. அந்த சிலையை அந்த திரிபுரத்தை வந்து ஆண்டுகிட்டு அந்த இவன் வந்து அசுரன் வந்து பெரிய பயங்கரமான ஆள் அது இதுன்னு சிவ சிவபெருமானை ஒரு மாதிரி பயமுறுத்திட்டாங்க. சிவபெருமான் என்ன நினச்சிக்கிட்டார், சரி இவனை அடிக்கிறத நம்ம ரொம்ப எஃபர்ட் எடுக்கணும் போட்டிருக்குன்னு அங்கே போனாக்கா அவன் ஒன்றுமே இல்லாமல் ஒரு அல்பாளாக இருக்கான். இவனை அடிக்கிறதுக்காடா இப்படி வந்தோன்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சார். அந்த சிரிப்பில் வந்த ஒரு நெருப்பில் திரிபுரம் எரிஞ்சு போச்சு. அதை அந்த சிலையில் அந்த கியூரேட்டர் எனக்கு காட்டுறாரு. முகத்தை நேராக பார்க்குற சாதாரண முகம், ஒரு ஒரு சிவபெருமானுடைய முகம், அவ்வளோதான். இந்த பக்கம் வாங்கன்னார். இடது பக்கம் போய் பார்க்குறேன், கண்ணில் அந்த இடது பக்கம் போனால் அப்படியே கோபம் கொப்பளிக்குது அந்த முக அந்த ச முகத்தில் ஆக்ரோஷம், ஒழிச்சு கட்டாம விட மாட்டேங்கிறது. இப்படியே வாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வல இடது பக்கத்துக்கு கொண்டு போகிறாரு. சிரிக்கிற முகம், இதுக்காக இவ்வளோ தூரம் வந்தேன். ஒரே சிலையில் மூணு முக பாவங்கள்ங்க. இதெல்லாம் நம்முடைய சுற்றுலாத்துறையெல்லாம் விளம்பரப்படுத்தி காட்டணும். மோனாலிசாவுக்கும் பயட்டா சிலையை பார்க்கறதுக்கு வர்ற அந்த சுற்றுலா கூட்டத்தை நம்ம ஊருக்கு கொண்டு வர முடியும்.
ம்.
அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. நாம் விளம்பரப்படுத்தலை, மறைச்சாங்க, இதெல்லாம் மறைச்சாங்க. தஞ்சாவூர் கோயிலையே வந்து சர்போஜி மகாராஜா வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினார், கதை விட்டவனுங்க தானே அவனுக்கு.
ம். ம்.
ராஜராஜ சோழன் வரலாற்றை ம மறைச்சி மூடி மறைச்சவனுக்கு தானே. ஏதோ கல்கி மாதிரி சில புண்ணியாத்மாக்கள் வந்ததுனால வெளியே வந்தது மேட்ரு. இல்லாட்டி போனால் தஞ்சாவூர் கோயில் வந்து பொ பொன்னுசாமி மேஸ்திரி தான் கட்டினாருன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க.
<laughs> சார், மண்ணில் புதைந்த மனிதன் வந்து தானாக வெளியே வர வாய்ப்பு இருக்கா? வர முடியுமா?
சார் இன்றைக்கி நடக்கலை சார்.
ஆ, ஆனா அந்த கதைகள்ல சொல்லப்படுது.
நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த காலத்தில் நடந்தது, அதுக்கப்புறம் என்றைக்கு நடந்தது?
ம். இல்ல, எல்லா மதத்திலயும் இந்த கதை சொல்லப்படுது.
எல்லா சில அதிசய கதைகள்லாம் சொன்னால் தாங்க எடுபடும்.
அதனால
சில கற்பனைகள்லாம் நம்ம பண்ணித்தான் ஆகணும். சில கற்பனைகள்லாம் பண்ணித்தான் ஆகணும். பேயின்னு சொல்லியிருக்கீங்க, அத்தை யாராவது பேயை பார்த்துருக்குமா?
ம்ஹும்.
பேயை நம்பாதவ யாராவது இருக்குமா?
ம்ஹும்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல.
அவ்வளோதான். ஆவி ரூபத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. மறுஜென்மம்னு சொல்கிறோம். மறுஜென்மத்தை பற்றி இருந்தாக்கா நமக்கே அந்த ஞா ஞாபகம் நமக்கு வந்திருக்கணுமா இல்லையா? ஒன்றுமே வர்றது இல்லையே. சொர்க்கம் இருக்குதுங்கிறான், பார்த்துருக்கீங்களா?
இல்ல சார்.
அப்புறம் நரகம் இருக்குதுங்கிறான், பார்த்துருக்கீங்களா? யமன்னு சொல்கிறேன், பார்த்துருக்கீங்களா? பெரியார் அதாங்க சொன்னார், கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு தடவையாவது அந்த கடவுளுடைய முன்னாடி வந்து நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு என்னன்னு தான் கேட்டார் அவர். ஏன் வரமாட்டேங்குதுன்னு தான் கேட்டார். இத்தனை தடவை சொல்கிறேன், ஏப்பா நான் நிஜமாக இருக்கிறேன் பார்த்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போனால் என்னன்னு தான் கேட்டார் பெரியார்.
ம்.
பதில் இல்லையே.
சார், லாஸ்ட் கொஸ்டின், மனுஷன் வந்து அப்ப எப்படி சார் தோன்றி இருப்பான்?
டார்வின் தியரி தான்.
ம்.
டார்வின் தான் அது ஒரு அளவுக்கு சொன்னார், எவல்யூஷன் ஆஃப் ஹியூமன் கைண்ட் அப்படின்னாரு, எவல்யூஷன் ஆஃப் லைஃப்ன்னார். அவர் சொன்னது வந்து, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, மழை பெஞ்சோடனே தண்ணி தேங்கும், தண்ணி தேங்கணுன்னு மீன் இருக்கும்.
ம்.
அது ஒன்றும் வறண்ட இது, அங்கே ஒன்றுமே இல்லை, தண்ணி இல்லாத போது ஒன்றுமே இல்லை.
ம்.
மழை பேஞ்ச உடனே தவளை சத்தம் கேட்கும்.
ஆமா சார்.
அந்த முட்டைகள் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலை வந்த உடனே பொறிச்சிக்கிட்டு உடனே வந்துடுதுங்க. மழை பேஞ்ச உடனே கான்கிரீட் ரோட்டில் வந்து தவளை சத்தம் கேட்குது. அது மாதிரி சில இதெல்லாம் நடக்கும், சில இதெல்லாம் இருந்திருக்கும். டார்வினா தான் சொல்கிறாரு, ஒரே ஒரு செல்லால் ஆன இது அமீபா, ட்ரைக்கோமோனாஸ், இது மாதிரி ஒரே ஒரு செல்லால் ஆன இது, அதுகளே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 சூழ்நிலைக்கு ஏற்ப மாறி மாறி அவர் வந்து என்ன சொன்னார்னா, தண்ணியில் தான் எல்லா ஜீவராசியும் உருவாகிருக்கும்.
ம்.
அது தரைக்கு வர ஆரம்பிச்சது. அதனுடைய அடையாளம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா தவளை, நண்டு, இதெல்லாம் தண்ணியில் இருக்குது, தரையில் இருக்குது. ஆமாம், த தண்ணியை விட்டு வெளியே வர்றதுக்கு ஆரம்பித்து அதில் தான் ஆரம்பிக்குது. முதலைகள் இதெல்லாம் தான் ஆரம்பிக்குது. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குரங்கு, சிம்பன்சி சிம்பன்சி கொரில்லா ஒரு வந்துடுது.
ம்.
கொரில்லாவில் இருந்து மனுஷனாக வர்றதுக்கு மத்தியில் ஒன்று ஒன்று இருந்திருக்கணுங்கிறாங்க. அதை தான் மிஸ்ஸிங் லிங்க்குங்கிறான். இதுவரை நமக்கு அட அந்த அதுக்கான ஆதாரங்கள் கிடைக்கவே இல்லை. குரங்குக்கும் மனிதனுக்கும் மத்தியில் ஒன்று இருந்திருக்கணும்.
ம்.
அந்த இது நமக்கு அடையாளம் கிடைக்கல. அது ஒன்று. ஆனால் அது வந்து கிறிஸ்தவ மதக்காரர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவனால் படைக்கப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறது அவங்களுடைய தத்துவம். அதே மாதிரி தான் மற்ற எல்லா மதங்களும் அதை தான் சொல்லும். இந்த எல்லா மதங்களும் அதை தான் சொல்லும், கடவுளால் படைக்கப்பட்டவர்.
ம்.
அப்படி ஒரு கேள்வி வரும்போது அந்த கடவுளை யார் படைச்சதுங்கிறது அடுத்த கேள்வி.
Okay sir. Thank you sir.